தமிழகத்தை அதிர செய்த சம்பவத்தில் அடுத்த திருப்பம், மக்கள் பார்வை திரும்பியது. thiruparankundram த்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதாக விவகாரம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த விவகாரத்துடன் தொடர்புடையதாக மதுரை சேர்ந்த PoornaChandran உயிரிழந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. டிசம்பர் 18ஆம் தேதி மாலை மதுரை நத்தம் பறக்கும் மேம்பாலம் அருகே உள்ள காவல் சாவடியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. பின்னர் விசாரணையில் அவர் மதுரை சேர்ந்த PoornaChandran என்பது தெரியவந்தது. சம்பவத்திற்கு முன் தனது நண்பருக்கு அனுப்பிய குரல் பதிவுகளில் thiruparankundram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்டதை குறித்து ஆழ்ந்த வேதனையுடன் அவர் பேசியிருந்தது வெளிச்சத்திற்கு வந்தது. அந்த இறுதி குரல் பதிவுகளில் இந்த நடவடிக்கை எந்த அரசியல் எதிர்ப்பின் காரணமாகவும் அல்ல என்று அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். தனது குடும்பம் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருப்பதையும் அவர் சொன்னதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் தமிழர் பாரம்பரியமான கார்த்திகை தீபம் ஏற்றப்படாதது தனக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியதாக அவர் பதிவு செய்திருந்தார். மேலும் தனது உயிரை முடிக்க thiruparankundram கோவில் வளாகத்தை தேர்வு செய்யாமல் அந்த புனித தலத்தின் மரியாதைக்காகவே காவல் சாவடியில் இந்த முடிவை எடுத்ததாகவும் அவர் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெரியார் சிலை அருகே இந்த சம்பவம் நிகழ்ந்தது சமூக வலைதளங்களில் பல்வேறு விவாதங்களை உருவாக்கியுள்ளது. thiruparankundram என்பது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதன்மையானதாகும். சங்க இலக்கியங்களிலேயே குறிப்பிடப்பட்ட இந்த தலத்தில் பல நூற்றாண்டுகளாக கார்த்திகை தீபம் ஏற்றும் மரபு இருந்து வருகிறது. இந்த தீபத்தூண் கோவிலிலிருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் பக்தர்கள் நீதிமன்றத்தை நாடிய போது உயர் நீதிமன்றத்தின் ஒற்றை நீதிபதி மற்றும் இரு நீதிபதிகள் அமர்வும் தீபமேற்ற அனுமதி வழங்க உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அரசு தரப்பு உச்ச நீதிமன்றத்தை அணுகியதுடன் காவல்துறை பாதுகாப்பு காரணங்களை காட்டி தீபம் ஏற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி தற்பொழுது அரசியல், சமூக மற்றும் ஆன்மீக வட்டாரங்களில் விவாதமாகியுள்ளது. இது வெறும் ஒரு தீபம் தொடர்பான விவகாரமா அல்லது தமிழர் பாரம்பரிய உரிமைகள் தொடர்பான ஆழமான பிரச்சனையா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் இனி இது போன்ற சம்பவங்கள் நிகழக்கூடாது என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது.